இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
காங்கிரஸ் கட்சியை பொருளாதார ரீதியாக முடக்க பிரதமர் நரேந்திர மோடி திட்டமிட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார் என அக்கட்சியின் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி மற்றும் முக்கிய தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் குற்றம் சாட்டியுள்ளனர். டெல்லியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி, அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, முக்கிய தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது சோனியா காந்தி பேசுகையில், தற்போது நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் விஷயம் மிகவும் தீவிரமானது. அது இந்திய தேசிய காங்கிரஸை மட்டும் பாதிப்பதில்லை, நாட்டின் ஜனநாயகத்தையும் பாதிக்கும். காங்கிரஸ் கட்சியை நிதி ரீதியாக முடக்குவதற்கு பிரதமர் மோடியால் திட்டமிடப்பட்டு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பொதுமக்களிடமிருந்து வசூலிக்கப்படும் நிதி முடக்கப்பட்டு எங்கள் கணக்குகளில் இருந்து வலுக்கட்டாயமாக பணம் பறிக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த சவாலான சூழ்நிலையில் ஜனநாயக கடமையை நிறைவேற்றும் வகையில் எங்களின் தேர்தல் பிரச்சாரத்தை நடத்த எங்களால் முடிந்த அளவில் முயற்சிகளை மேற்கொள்வோம் என்று தெரிவித்தார். தொடர்ந்து ராகுல் காந்தி பேசுகையில், இது காங்கிரசின் மீது நிகழ்த்தப்பட்ட கிரிமினல் தாக்குதல். பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா இந்த கிரிமினல் தாக்குதலை எங்கள் மீது நிகழ்த்தியுள்ளனர். இந்தியாவில் இன்று ஜனநாயகம் இல்லை. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு என்ற கருத்தியலே பொய்யாக்கப்பட்டுள்ளது. நாட்டில் எங்களுக்கு இருபது சதவீத வாக்குகள் உள்ளன. ஆனால் எங்களால் எந்த தேர்தல் செலவுக்கும் இரண்டு ரூபாய் கூட கொடுக்க முடியவில்லை. தேர்தலில் எங்களை முடக்க திட்டமிட்டுள்ளனர். எங்களின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டு இந்திய ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டுள்ளது என்று ராகுல் காந்தி கூறினார்.